நமீபியா அரசாங்கம் 700 வனவிலங்குகளை கொல்வதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதனை கேள்விப்பட்ட இந்திய தொழிலதிபர் முகேஷ் அம்பானியுடைய மகன் ஆனந்த் அம்பானி துடிதுடிச்சு போயிருக்கிறாரு. அவர் உடனடியாக நமீபியா அரசாங்கத்தை தொடர்பு கொண்டு அந்த 700 விலங்குகளை கொல்லக்கூடாது, அந்த விலங்குகளை நாங்களே வந்து தத்தெடுத்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நமீபியாவில் நிலவக்கூடிய மிகப்பெரிய பஞ்சம் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு தண்ணீர்லாம் கிடைக்காம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. இந்த நிலையில் அந்த நாட்டு அரசாங்கம் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, சில முக்கியமான காட்டு விலங்குகள், பாதுகாக்கப்பட்ட விலங்குகள்னு நம்ம சொல்லக்கூடிய யானைகள், அதே போல் வரிக்குதிரை, காண்டாமிருகம், மான் வகைகள், இப்படி பல முக்கியமான விலங்குகளை கொன்று அதனுடைய இறைச்சியை மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு வந்து ரெண்டு காரணங்கள் அவங்க சொல்கிறாங்க. ஒன்று வந்து இந்த வனவிலங்குகளோட எண்ணிக்கை எங்களுக்கு வந்து தேவைக்கு அதிகமாக இருக்குது, நாங்கள் வந்து பாதுகாக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஆல்ரெடி 70,000 வனவிலங்குகள் நமீபியா நாட்டில் இருக்குது. இதில் வந்து வெறும் 1% விலங்கு, 700 விலங்குகளை நாங்கள் வந்து கொல்ல போகிறோம். இப்படி கொல்வதன் மூலமாக எங்களுக்கு ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, மனிதர்கள் மூலமாக, அதாவது விலங்குகள் மூலமாக மனிதர்களுக்கு ஏற்படுகிற பாதிப்பு வந்து குறைக்கப்படும். நிறைய யானைகள் வந்து மனிதர்களை அடித்து கொன்றுது, இந்த மாதிரியான சம்பவங்கள் குறைக்கப்படும். அதே போல் எங்களுக்கு உணவும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. இந்த நிலையில தான் வந்து அம்பானி அவர்களுடைய வந்தாரா அப்படிங்கிற அந்த வன உயிரியல் பூங்கா, அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த நிர்வாகம் வந்து நமீபியா அரசாங்கத்தை தொடர்பு கொண்டு அந்த நீங்கள் கொல்வதாக சொல்லக்கூடிய, அதாவது நீங்கள் வந்து அதிகப்படியான விலங்குகள் இருப்பதனால நாங்கள் அதை கொல்றோம்னு சொல்கிறீங்களா, அப்போ அந்த அதிகப்படியான விலங்குகளை, அந்த 700 விலங்குகளை நாங்களே எடுத்து எங்களுடைய ஜூல் வச்சு நாங்கள் வளர்த்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் நமீபிய அரசாங்கம் வந்து ஏற்றுக்கொள்ள போகிறார்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஆல்ரெடி அவங்க 150 விலங்குகளை அவங்க வந்து கொன்று அந்த இறைச்சியை வந்து மக்கள்கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து இவங்க வந்து அந்த விலங்குகளை இவங்க காப்பாற்றுவது சரி, ஆனால் பசியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இவங்க என்ன செய்ய போகிறாங்க, அதாவது ரிலையன்ஸ் சார்பாக என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளிவரல. நிச்சயமாக வந்து நமீபியா அரசாங்கம் வந்து அந்த 700 விலங்குகளை கொடுக்கறதுக்கு சரின்னு சொன்னாங்கன்னா அந்த மக்களுக்கு தேவையான உணவை வந்து இவங்க ரிலையன்ஸ் வழங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் அது சம்பந்தமான அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் எதுவும் வரல. இந்த வந்தாரா வன உயிரியல் பூங்கா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 3000 ஏக்கரில் இந்த ஜூ வந்து அவங்க வந்து அமைச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 43 வகையான 2000 விலங்குகள் இருக்குது. யானை உட்பட புலி உட்பட நிறைய விலங்குகளை வந்து ஆனந்த் அம்பானி தன்னுடைய ஜூவில் வச்சு அவர் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதற்காக பார்த்தீங்கன்னா 2100 ஊழியர்களை அவர் பாதுகாப்புக்கு போட்டிருக்கிறார். அந்த வன உயிரியல் பூங்காவை பராமரிப்பதற்காக மருத்துவர்கள், செவிலியர்கள் உட்பட 2100 பணியாளர்களை அவர் நியமனம் செஞ்சு அவங்களுக்கு வந்து சம்பளம் வந்து வழங்கிட்டு இருக்கார். கோடிக்கணக்கில் அவர் மாதந்தோறும் சம்பளம் வழங்கிட்டு இருக்கிறாரு. அந்த வன உயிரியல் பூங்காவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே, இன்னும் சொல்லப்போனால் உலகத்திலே பல நாடுகள் இல்லாத வன உயிரினங்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகள், அறுவை சிகிச்சை அரங்குகள் அங்கே வந்து இருக்குது.
இன்னும் சொல்லப்போனால் மனிதர்களுக்கு வைத்தியம் செய்யக்கூடிய மருத்துவமனைகள் என்னென்னலாம் இருக்குமோ அந்த எல்லா வசதியுமே அங்கே இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ICU அரங்கம் வந்து இருக்கு, MIR CT scan வந்து இருக்கு, எக்ஸ்ரே வந்து இருக்கு, ultra sound, endoscopy, dental scale, lithotripsy, dialysis, அதே போல் அறுவை சிகிச்சை அரங்குகள், இப்படி பல நவீனமான விஷயங்கள் அந்த மருத்துவமனையில் வந்து இருக்குது. இதனால் நமீபிய அரசாங்கம் ரிலையன்ஸுக்கு வந்து ரிலையன்ஸுடைய வந்தாரா உயிரியல் பூங்காவிற்கு அவங்க விலங்குகளை அனுப்ப போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இது இன்னொரு முக்கியமான விஷயம், ஆனந்த் அம்பானி அவர்கள் வளர்க்கக்கூடிய அந்த விலங்குகளில் பெரும்பாலான விலங்குகள் வந்து தத்தெடுக்கப்பட்ட விலங்குகள், அதாவது ஆதரவற்ற நிலையில கைவிடப்படக்கூடிய சூழலில் உள்ள விலங்குகளை இவங்க வந்து தத்தெடுத்து வளர்த்துறாங்க. இன்னும் சொல்ல போனால் நிறைய விமான நிலையங்களில் கடத்தப்படக்கூடிய உயிரினங்கள்லாம் வந்து மீட்கப்படும். குறிப்பாக நட்சத்திர ஆமை, பாம்பு வகைகள் இப்படி எல்லாம் கடத்திட்டு போகும்போது, வெளிநாட்டுக்கு கடத்தும் போது அல்ல வெளிநாட்டிலேருந்து இங்கே வரும்போது அதை வந்து அதிகாரிகள் வந்து கைப்பற்றுவாங்க. அதெல்லாம் கூட எங்கே போகுது அப்படின்னா ஆனந்த் அம்பானியுடைய அந்த ஜூக்கு தான் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இந்த நிலையில தான் இப்படி ஒரு நமீபிய அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையை இவங்க வந்து முன் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது போன்ற முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.